ரஜினி சாருக்காகவே RJ Balaji ஒரு கமர்ஷியலாக ஒரு காமெடி கலந்த ஒரு ஒரு சென்டிமெண்ட்டோட ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்கியிருக்காரு. ஒன்லைனை மட்டுமே கேட்டுட்டு இப்போ வந்து கமிட் பண்ணுற மாதிரி ஐடியாவில் ரஜினியும் கிடையாது, கமலும் கிடையாது. ரஜினி சாரை பொறுத்த மட்டும் கமிட் பண்ணி ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் 1008 விஷயங்கள் பேசுவாங்க, கேள்வி கேட்பாங்க. முடிஞ்சாச்சு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயாச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு கேள்வி ரஜினி சார் கேட்க மாட்டார். டைரக்டர் சொல்கிறத மட்டும்தான் செய்வார். அப்படி தான் கூலி படத்தில் லோகேஷ் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தாங்க, லோகேஷ் சொதப்பிட்டார். ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த படம் நெல்சன் பண்ணுறார், அது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
coffee kadai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவரோட அந்த படம் sundar c விலகினதுக்கு அப்புறம் யார் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாருங்கிற பொழுது Parking Director வந்து டைரக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, ரெண்டு பேர் இப்போ வந்து லிஸ்ட்டில் ஒரு மாதிரி ஏகப்பட்ட பேர் பேசி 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 ஒரு 7-8 இயக்குநர்கள்லாம் சந்தித்து கதையெல்லாம் கேட்டு எல்லாம் முடிச்ச பிறகு அந்த ஃபைனல் லிஸ்ட்டில் 2 பேர் இப்போ நிற்கிறாங்க. அதில் பார்க்கிங் ராம்குமார் பாலகிருஷ்ணன் ஒருத்தர் நிற்கிறாரு, இன்னொருத்தர் இந்த பக்கம் RJ Balaji ஒருத்தர் நிற்கிறாரு. 2 பேர் சொன்ன லைனும் பிரமாதமாக இருக்குது. ரஜினி சாருக்காகவே RJ Balaji ஒரு கமர்ஷியலாக ஒரு காமெடி கலந்த ஒரு ஒரு சென்டிமெண்ட்டோட ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்கியிருக்காரு. ஏன்னா இவர் ஆல்ரெடி வந்து நீங்கள் முன்னாடி முந்தைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லைன் சொல்லும்போது நார்மலாக இருக்கும், ஸ்க்ரீன் பிளே பண்ணும்போது தான் நீங்கள் படம் பார்க்கும்போது அதனுடைய ஒர்த்து தெரியும். அப்படி தான் RJ Balaji படம் அமைஞ்சிருக்கு. பட் அவர் ஒரு லைன் இதை ரெடி பண்ணியிருக்கார், ரஜினி சாருக்காக ரெடி பண்ணியிருக்கார். ஏன்னா sundar c அவருடைய கேம்பஸ்லேருந்து வந்தவர், அந்த ஹியூமர் சென்ஸ் அதிகமாக இருக்கும். நீ முந்தைய படங்கள் எல்லாமே பார்த்தாலே தெரியும்.
சரி.
இப்போ அந்த ஒரு லிஸ்ட்டில் அவர் இருக்கார்.
ம்.
இதற்கு அடுத்து வந்து ரஜினி சார் நிறைய புது படங்களை பார்த்துட்டு அவர் நல்லா இருந்தனா கூப்பிட்டு பாராட்டின இயக்குநர்கள் நிறைய பேர் இருக்காங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டர்லேருந்து, அமரன் டைரக்டர்லேருந்து, நீங்கள் மகாராஜா டைரக்டர் நித்திலன்லேருந்து, Parking Director ராம்குமார்லேருந்து கூப்பிட்டு பாராட்டியிருக்கார் எல்லாத்தையுமே. இப்போ இவர்கள் எல்லா பேருமே ரஜினிக்காக கதை வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் அதை தெரிஞ்சுங்க. ஸோ இவர்களுக்கு மத்தியில் தேசிங்கு பெரியசாமி கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அந்த படத்தை அப்பவே கூப்பிட்டு பாராட்டி பண்ணாரு. அவருக்கு ரஜினி சாருக்கு ஒரு கதை வந்து சொல்லிட்டாரு, பிரமாதமான ஒரு கதை அது. அதை ரஜினி சார்னால இப்போ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ண முடியாதுங்கிறதுனால அதை கொஞ்சம் வேற ஆள் விளைய வச்சிருக்காரு. இப்போ தேசிங்கு பெரியசாமி ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த கதை தான் சிம்பு பண்ண போகிற, ரஜினி சார் சொன்ன கதை சிம்பு பண்ணுறாரு. ஸோ இப்போ நிறைய பேர் வந்து ஹிட்டு, பயங்கர ஹிட்டு கொடுத்தவர்கள், ரஜினி சார் பார்த்து பிரமிச்சவர், இந்த மாதிரி கதைக்குள்ளே நம்ம போகணும்னு விரும்பினவர். ஏன்னா இப்போ ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன்லேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து ஒரு முள்ளு மலரும், ஒரு முரட்டுக்காளை, தம்பிக்கு அந்த ஒரு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் எங்கே கட்டல் மாதிரி ஒரு ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஃபேமிலி ஆடியன்ஸ் லைக் பண்ண மாதிரி ஒரு படத்தை கொடுக்கணும்னு இப்போ விரும்புகிறார் இந்த ஷார்ட் பீரியடில்.
ம்.
அதற்காக கமலஹாசனுக்கு ஹெல்ப் பண்ணுற அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த படமும் பண்ணுறார். அப்போ அதனால sundar c செலக்ட் பண்ணுது. அவர் கெட்ட நேரம் அவரே வெளில போயிட்டார். ஓகே, இப்போ RJ Balaji ஒரு லிஸ்ட்டில் இருக்காங்க ஃபைனலாக.
நெருக்கத்தில் ராம்குமார் பாலகிருஷ்ணன் வந்திருக்கார். இப்போ அவர் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி ரஜினி சார்ட்ட ஒன்லைன் சொன்னதாக ஒரு விஷயம். இதற்கிடையில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்லைனை மட்டுமே கேட்டுட்டு இப்போ வந்து கமிட் பண்ணுற மாதிரி ஐடியாவில் ரஜினியும் கிடையாது, கமலும் கிடையாது.
ஓகே.
நீங்கள் ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணணும். ஒரு 70 சீன் ஒரு படத்துக்கு இருக்குது. இந்த 70 சீனு வித் டைலாக் டிஸ்கிரிப்ஷனோட விசுவலேஷனோட நீங்கள் டே எஃபெக்டா, நைட் எஃபெக்டா, இன்டீரியரா, அவுட்டோரா, ஹில் ஸ்டேஷனா, பக்காவாக நீங்கள் பேப்பர் ஒர்க்கில் எழுதணும். அதை டைப் பண்ணி பைண்ட் பண்ணி நீங்கள் ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்ட் தூக்கி கையில் கொடுக்கணும். கொடுத்ததுக்கு பிறகு அதை ரெண்டு பேரும் பார்த்ததுக்கு பிறகு ஓகேனா அவர் இயக்குனர். அந்த இயக்குனர் யாருங்கிறது தெரியாது. இந்த மெத்தடில் யார் கொடுக்குறாங்களோ அவங்க ரஜினி சார் இயக்குறதுல வாய்ப்புகள் அவர்களுக்கு நிறையா வரும்.
இப்ப sundar c one line கேட்டு தான் வந்து கமிட் பண்ணி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அந்த மாதிரியான தப்பு இன்னொரு டைம் நடக்கக்கூடாது.
எஸ், நடக்காது. அதனால தான் வேணான்னு சொல்லிட்டு இப்போ ஃபுல் ஸ்கிரிப்டை நம்ம நீங்கள் கதை சொல்லும் போது சார், இப்போ நீ sundar c மேலே நம்பிக்கை வச்சதுனால தான் நீங்கள் ஒன்லைன் கேட்டு ஓகே பண்ணி உடனே நீங்கள் அந்த அவருன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தது. அந்த நம்பிக்கையை வந்து sundar சினால காப்பாற்ற தெரியல, ரஜினி கேட்ட ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ண தெரியல, அவரே பயந்துட்டோ ரஜினி சாரை வச்சு பண்ண முடியான்ற அந்த ஒரு மென்டாலிட்டியில் வெளில போயிட்டார். இப்போ அந்த தவறை மீண்டும் ரஜினியும் கமலும் பண்ண மாட்டாங்க, பண்ண விரும்பலை. ஃபுல் ஸ்கிரிப்ட் நீங்கள் கொடுத்தால் அதை படிக்கும் போதே அந்த கதையை நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரு இயக்குனர் ரஜினி சார்கிட்ட சொல்லும் போது நீங்கள் சொல்ல சொல்ல ரஜினி சார் வந்து நீங்கள் தியேட்டரில் உட்காந்து ஸ்க்ரீனில் பார்ப்பீங்களா, அந்த விசுவேஷனை கொண்டு போகணும் சார். அதான் ஒரு டைரக்டரோட திறமை இருக்குது. அது ஆரி உதயகுமார் சார்ட்டிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அப்படி கதை சொல்லி பாட்டு சொல்லி பாடல் பண்ணும்போதே டேப் ரெக்கார்டு பார்த்து வச்சிருப்பாரு, விஷுவல் சொல்லுவார், பாட்டு போடுவார், நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன் கொண்டு போயிடுவார். அந்த மாதிரி தான் இப்போ கதையை வந்து ரஜினி சார் கமலும் எதிர்பார்க்குறாங்க. அப்படி ஒரு கதை சொல்லும்படும் பட்சத்தில் ராம்குமாரா ஆர்ஜே பாலாஜியா தெரியாது, ஒன்லைன் சொல்லியிருக்காங்க, பிடித்திருக்கு, ஃபுல் ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் பிளே பண்ணி சொல்லும் போது அவர் இயக்குனராக வருவார். அந்த இயக்கும் வாய்ப்பு யாருக்கு வரும்னு தெரியல.
சார், ரஜினி அவர்களை மட்டுமே வச்சு இயக்குற படத்துக்கே டைரக்டருக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ரஜினி கமல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு பண்ண போற படத்துக்கு யாரு டைரக்டர்? இப்ப யாரையுமே மைண்டுக்குள்ள கொண்டு வர முடியல. இந்த படத்துக்கே இவ்வளவு கதை விவாதம், இவ்வளவு கதையை சூஸ் பண்ணி பண்ணும்பொழுது அது மிகப்பெரிய ஒரு ப்ரெஷரா தானே இருக்கும் அந்த இயக்குனருக்கு.
கண்டிப்பாக ப்ரெஷராக இருக்கும். ரஜினி சாரை வச்சு இருக்கிறதுக்கான பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. அவர் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருவார். ரஜினி சாரை பொறுத்த மட்டும் கமிட் பண்ணி ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் 1008 விஷயங்கள் பேசுவாங்க, கேள்வி கேட்பாங்க. முடிஞ்சாச்சு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயாச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு கேள்வி ரஜினி சார் கேட்க மாட்டார். டைரக்டர் சொல்கிறத மட்டும்தான் செய்வார். அப்படி தான் கூலி படத்தில் லோகேஷ் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தாங்க, லோகேஷ் சொதப்பிட்டார். வசூல்லையும் அந்த படம் ஹிட் ஆனதுக்கான ரஜினி சார் மட்டும்தான் காரணம். பட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா sundar c freedom கொடுத்து லைனில் கொடுத்து ரெடி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அவர் ஸ்க்ரீன் பிளே பண்ண தெரியல, அது பெரிய பிளைண்ட் மிஸ்டேக். இந்த ரெண்டு பேர் பண்ண தவிர மீண்டும் மூன்றாவதாக செய்யக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்காங்க. அது ஒன்றும் தவறு கிடையாது, அது நல்லா வர்றதுக்காக மட்டும்தான்.
சரிங்களா? ரெண்டு பேர் பண்ண மிஸ்டேக்னால இப்போ வந்து கண்ணு திறந்துட்டாங்க ரெண்டு பேருமே. ஆக இந்த தவறு அடுத்து நடந்துடக்கூடாதுன்னு. ஓகேங்களா? அதுக்கு தான் இப்போ தெளிவாக ஒரு விஷயம் இருக்குது. இதற்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த படம் நெல்சன் பண்ணுறார், அது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் பட் அதற்குரிய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஜெயிலர் 2 ஜூன் 12ஆம் தேதி 2026 ரிலீஸ்க்கு பிறகு தான் நமக்கு வெளில வரும். அது வரைக்கும் வெளில விட வேணான்னு 2-3 பேரும் டிசைட் பண்ணிட்டாங்க. அந்த கதை ஃபுல் அண்ட் ஃபுல் இதே மெத்தடில் ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி சொன்னதுக்கு பிறகு தான் பட்ஜெட்டே கிடையாது. அது 800 900 கோடிக்கு மேலே பட்ஜெட்டு. கமலும் ரெட் ஜெயினும் சேர்ந்து பண்ணுறாங்க. அதனால் அதை பற்றி கவலை இல்லை. நெல்சன் ஈஸியாக டேக்கிள் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு இயக்குனர். கண்டிப்பாக ரஜினிக்கு எப்படி கொண்டு போனால் தெரியும் அவருக்கு. கதை நல்லா இருக்கும் பட்சத்தில் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போயிடலாம்.
ஜெயிலர் 2ஓட வெற்றி தான் கமலஹாசன் ரஜினி இணையும் படத்தோட பிசினஸை தீர்மானிக்க போகுதா?
இல்லை, அப்படி நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. கண்டிப்பாக ஜெயிலர் 2 வெற்றிக்கான விஷயங்கள் நிறைய இருக்கிறதா ரஜினி சாரே ஒரு விஷயத்தில் மைண்ட் செட் பண்ணார். அதனால தான் வந்து நெல்சனுக்கு இந்த ஒரு வாய்ப்பு தர்றாரு. இப்போ ஒரு இயக்குனர் வந்து நீங்கள் மேக்கிங் பண்ணி பண்ணும்போதே என்னுடைய படத்தினுடைய குவாலிட்டி தெரிஞ்சிடும் உங்களுக்கு. நீங்கள் கூலியோடைய ஆடியோ லான்ச்சில் ரஜினி சார் சொன்ன இந்த படத்தினுடைய ஹீரோ லோகேஷன் சொன்னார். ஆடியோ லான்ச்சில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமா.
அப்போ அவருக்கு அது போய் தெரியுது ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குது படத்தில் அப்படின்னு. அதான் லோகேஷுக்கு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுச்சு, அவர் எதுவுமே கேட்கல. ஓகேங்களா? இப்போ இதனுடைய நெல்சனுடைய மேக்கிங் ஜெயிலர் 1லயே பார்த்துட்டார், ஜெயிலர் 2ல பார்த்துட்டு இருக்கார். அப்போது ஏற்கனவே ரஜினி சார் ஒரு லைன் ஒரு கதை மூன்றாவது ஒரு கதைக்கு சொல்லியிருக்கார், அது பிடிச்சிருக்கு, அதுவும் பண்ணுற ஐடியாவில் இருக்கார். அதற்கு இடையில தான் ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்துக்கு யார் இயக்குனர், அது மிகப்பெரிய அளவில் பேசப்படணும். நெல்சன் சரியான ஆளாக இருக்கும்னு சொல்லி ரஜினி சார் நினைச்சிருக்கார், நெல்சன்டையும் சொல்லியிருக்கார். அது கதை இன்னும் உருவாகலை, கதை இனிமேல் தான் உருவாகணும். உருவானதுக்கு பிறகு அது எந்த அளவுக்கு சிறப்பாக வருதோ கண்டிப்பாக அது நெல்சன் தான் இயக்குவார். டைரக்டருங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கதை முடிவானதுக்கு அப்புறமேல் அடுத்த கட்டம் நகரும். அது வந்து நீங்கள் நெக்ஸ்ட் இயர் ஆகஸ்ட்டுக்கு பிறகு தான் அதனோட அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
ஓகே சார், கருத்துக்களை பயந்துக்கிட்டது நன்றி.
நன்றி சார்.